அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 844வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட் கமிட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அந்த அறிக்கையில் அது எஸ்தக் பிரிக் தலைமையில் தயாரிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இவர் ஃபார்மர் இஸ்ரேலி ரிசர்வ் ஜெனரல், அதாவது இந்த 11 மந்த்ஸ் லீவு படை இருக்கு பாருங்க, ஆண்டு முழுவதும் பயிற்சி எடுத்து 11 மாதம் லீவில் இருப்பாங்க, தேவைப்பட்டால் வருவாங்க. இப்போ காசால நிறைய போனாங்க. அவங்களுக்கு தலைவராக தளபதியாக இருந்தவர் தலைமையில் அறிவிக்கப்பட்டது. அதில் நம்ம வழக்கமாக சொல்கிற ஹமாஸை ஒழிக்க முடியல, 2 வருஷம் யுத்தம் நம்மளை பொருளாதார ரீதியில் நாசமாக்கிட்டு, இதெல்லாம் போக இப்படி ஒரு நீண்ட அறிக்கை, அதனுடைய இதர பகுதிகள் தேவையான அளவுக்கு சொல்கிறேன். அதில் ஒரு வாசகம் ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்கு. Even after ceasefire Israel continues attack. போர் நிறுத்தத்துக்கு பிறகும் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்கிறது. And takes more and more deaths of IDF. இஸ்ரேலுடைய இராணுவத்தில் அதிகமான மரணங்களை இன்னும் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறது இஸ்ரேல். இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இஸ்ரேல் நித்தம் தாக்குதுங்கிறதும், போர் நிறுத்தத்துக்கு பிறகு 576 பேர் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்பதும் நாம் அடிக்கடி தரக்கூடிய புள்ளி விவரங்களில் உள்ளது. ஆனால் Israel takes more deaths of Israeli defence forces. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படையில் இன்னும் நிறைய பேர் மரணித்து வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற இந்த அறிக்கை, பார்லமெண்ட் கமிட்டியுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சும்மா நீ கொன்னுட்டு நான் சும்மா இருப்போம்னு இருக்கல ஹமாஸு, அவர்கள் திருப்பி அடிக்கிறார்கள். இதை ஊர்ஜிதம் செய்யக்கூடிய அல்லது ஒரு 10-15 நாளா இஸ்ரேலுடைய எல்லா ஊடகங்களிலும் மறைக்கப்பட்டு நேற்று திடீரென்று வெளியிடப்பட்ட ஒரு பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், அஸ்கலோவ் பம்பாஸ் என்று ஒரு இஸ்ரேலிய தளபதி ரஃபால கண்ணா பின்னான்னு கொலைகளை செய்துக்கிட்டு இருந்திருக்கான். அவனுக்கு பேரு த டெவில் ஆஃப் டெத், சாவின் பிசாசு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அப்பாவிகளை எல்லாம் கொலை செய்திருக்கான். அவனை ஒரு 7-8 நாளைக்கு முன்னாடி பீஸ் பீஸ் ஆகியிருக்காங்க. ஒரு லேண்ட்மைனில் அவன் வரக்கூடிய வழியில் ஒரு லேண்ட்மைனை வச்சு பீஸ் பீஸ் ஆகியிருக்காங்க. தலை வேற, உடம்பு துண்டு துண்டா இன்னொரு பக்கத்தில் கிடக்குது. அதை ஒருத்தர் ரொம்ப இலக்கிய நயத்தோட சொல்றாரு, இந்த அநியாயக்காரனோட உடம்போடு இன்னும் ஒட்டி கொண்டு இருக்கக்கூடாது என்று அந்த தலை தனித்து வந்து விட்டதோ என்று. முதலில் உடம்பு எடுத்திருக்காங்க, யாருன்னு தெரியல. இப்போ தலையை எடுத்திருக்காங்க. அவன் எவ்வளோ பெரிய அவன் அந்த கொலைகாரன் இறந்து விட்டான் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அவன் ஒரு கட்டத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹமாஸ் எப்படி நம்மளை கை வச்சிருவாங்கன்னு தெரிஞ்சு ஒரு நோட்டு எழுதி வச்சிருக்கான். அது என்னன்னா, என்ன என் தாயார் வந்து அடக்கப்பட்டிருக்கக்கூடிய எத்தியோப்பியாவில் கொண்டு போய் அடைக்கிறணும். அவன் யாருன்னா, அவன் இன்னொரு யூத பயங்கரவாதி. 1973 செனாய் பெனின்சுலால சண்டை போட வந்த, எகிப்துக்கு எதிராக சண்டை போட வந்த அல்லது முஜாஹிதுகளுக்கு எதிராக சண்டை போட வந்த ஒருவனுடைய மகன். கேட்டா ஏன்டா இப்படி குழந்தை பெண்கள் இவங்களையெல்லாம் கொலை செய்கிறான்னு கேட்டா, எங்க அப்பா இறந்ததுக்கு நான் பழி வாங்குறேன்னு சொல்லுவானான். இப்போ அவனுடைய ஃபாதர் இறந்த பிறகு மதர் வந்து வேற யாரோ ஒரு யாரோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டெப் ஃபாதர்னு சொல்லக்கூடியது. அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணவன், நான் இந்த பையனை ஏற்றுக்க மாட்டேன், இவனை இங்கேயே விட்டுட்டு வரீன்னா வான்னு சொன்னா, இவன் மதர் கூட போயிட்டா, எத்தியோப்பியா போயிட்டா. அவங்க நேட்டிவ் பிளேஸ் எத்தியோப்பியா. அங்கிருந்து வந்தா சண்டை போட வந்துருங்க அவன் அப்ப. இப்போ கடைசி நேரத்தில் என்ன எழுதி வச்சிருக்கான்னா, என்ன எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் அடக்கணும், நான் எப்படியும் என்ன ஹமாஸ் சுற்றி வளைச்சிட்டாங்க, தீத்துருவாங்க, என்ன நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் அடக்கணும்னு சொல்லியிருக்கான். ஆனால் அதற்கு என்ன ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாங்க, அவனோட ஃபாதரையும் அவன் ஃபாதருக்கு பக்கத்தில் அடங்க முடியல, எத்தியோப்பியாவில் அவங்க மதரை எங்கே அடக்கிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. She died earlier. அப்போ அவனோட ரிமெம்பரன்ஸ் எங்கேயும் இல்லாமல் அவன் அனாதையாக டெல்லவியில் வாழ்ந்தான். ஆனால் நிறைய பெண்களை ரஃபாவில் பெண்களையும் குழந்தைகளையும் அனாதைகளாக்கினான். பிறகு அவர்களையும் கொலை செய்தான். இப்பொழுது அவன் அனாமதேயமாக அவனுடைய உடம்பு எத்தியோப்பியா சென்றிருக்கிறது. எங்கே ஒரு இடத்துல இருப்பாங்க. இந்த ரெண்டு சம்பவம் இஸ்ரேலே பார்லமெண்ட் அறிக்கை நமக்கு, கமிட்டி அறிக்கை நமக்கு சொல்வதும், இந்த அஸ்கலோவ் பம்பாஸ் என்பவனுடைய கோரமான மரணமும், கோரமான பீஸ் பீஸாக இருக்கு பாடி, எல்லா உறுப்பையும் எடுத்து சேர்க்க முடியலை, தலை கிடைச்சவன்னா இவன் தான் சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். என்ன காட்டுகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் பெரிய புத்திசாலித்தனமா நான் சீஸ்ஃபயர்லையும் கொலை செய்வேன், என்னை யாரும் கேட்க முடியாதுங்கிறதோட உடல்ல போராளிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள். அதுல எத்தனை பேர் செத்துருக்காங்கிறது தெரியல. நான் அந்த அறிக்கையில Israel even after ceasefire Israel continues attacks and takes more and more deaths, நிறைய பேர் இன்னும் கொலை செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இனிமே இந்த அறிக்கையினுடைய பார்லமெண்ட் அறிக்கையினுடைய இதுக்கு வருவோம். அடுத்த ஷாக்கிங் இது என்னன்னா, இந்த போர் நிறுத்தம் வந்த பிறகு 576 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தில் 279 சூசைட் நடந்திருக்கு. இதுவும் கேக் ஆர்டர் கீழே இருந்திருக்கு. இப்போ பார்லமெண்ட் கமிட்டி வழியாக அது வெளியில வந்துட்டு இந்த எஸ்தக் பிரேக் இருக்கார் பாருங்க. நான் இவரே தொடக்க காலத்தில் இருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கோட் பண்ணிட்டு இருக்கேன். இஸ்ரேலுக்கு நல்ல அட்வைஸ் பண்ற ஒரு ஜெனரல் வார் கமிட்டியில இருந்தார். வார் கமிட்டி கலைச்ச பிறகு அட்வைசர்ஸ்ல இருக்கார், ஆலோசனை வழங்குறதுல இருக்கார். அதுக்கு பிறகு என்னன்னா, நம்ம அவங்க இராணுவ வீரர்களுக்கு, இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கு பைத்தியம் பிடிக்குது, பிஎஸ்டிடின்னு சொல்லக்கூடிய போஸ்ட் ட்ராமா சைக்காலஜிக்கல் டிஸார்டர் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குன்னு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, சீஸ்ஃபயரில் அது எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குன்னு சொல்லுவார். அறிக்கையினோட இந்த பேராகிராஃப் எப்படி ஆரம்பினா, எக்ஸ்பேண்டிங் பிஎஸ்டிடி, அதாவது யுத்தத்துக்கு போயிட்டு இங்கே வந்துட்டான், அதுக்கு பிறகு அவன் மனநிலை படா பாடுபடுது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. நேற்று ஒரு பெரிய ஸ்கூப் நியூஸை நான் உங்களுக்கு சொன்னேன். அது என்னன்னா, இஸ்ரேலிய முந்தா நாள் இஸ்ரேலிய இராணுவம் வந்து பொருட்களை கடத்தி சென்றது காசாக்கு. காசா மக்கள், அதாவது போராளிகளுக்கு போர்க்களத்தில் ரொம்ப தந்திரங்களை உபயோகப்படுத்துகிறாங்க. ஒரு பக்கம் இந்த முனாஃபிகள்கிட்ட இருந்து பணம் கிடைச்சி இஸ்ரேலிய இராணுவம் வந்து பொருட்களை கடத்திட்டு போயிருக்கு, பணம் கொடுத்துருக்கான். பணத்தை கொடுத்ததில் இராணுவத்தினரிடையே பங்கு வைக்கையில சண்டை, அவனை சுட்டுக்கிட்டு செத்தான். அதுதான் செக்யூரிட்டி இன்சிடென்ட்டு. இப்போ இன்னொரு உண்மை வெளியே வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த காம்பேக்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கு பாருங்க, அதை ஃபாலோ பண்ணி இது யுத்தத்துக்கு பிறகு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன ஆகிருக்குன்னு சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் அந்த பீதியில் இன்னும் இருக்கிறார்கள். அந்த பீதியில இன்னும் இருக்கிறான், அது எக்ஸ்பேண்ட் ஆகுது. இந்த பிஎஸ்டிடி வந்து எத்தனை பில்லியன் டாலர் செலவழித்தாலும், இந்த பைத்தியம் பிடிக்கிறது எத்தனை டாலர் செலவழித்தாலும், அதில் நிறைய நிறைய பேர் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆளாகிறாங்களாம். அந்த எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் அதில் அவர் சொல்லியிருக்கார். இப்போ யுத்தம் நின்று போச்சு, ஆனால் இஸ்ரேலில் இவ்வளோ குழப்பம். அதே பிறகு வழக்கமாக நீ ஹமாஸை டிமிலிட்டரைஸ் பண்ணலை, ஹமாஸ் திரும்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்கிறெல்லாம் அறிக்கையில் இடம்பெறுகிறது. அடுத்தால ஒரு பெரிய செய்தி என்னன்னா, வாஷிங்டனை ஒரு குத்து குத்துறாரு அமெரிக்கா. இந்த அறிக்கை பார்லமெண்ட் கமிட்டி அறிக்கை, Washington intervened only after வாட்சிங் our defeat. நம்ம தோத்துக்கிட்டு இருக்கேங்கிறத தெரிஞ்ச பிறகு தான் வாஷிங்டன், அதாவது அமெரிக்கா தலையிட்டது. இது பயங்கரமான ஒரு குத்து. ஆனால் நமக்கு தெரிஞ்சு அமெரிக்கானுடைய படை, பணம், ஆயுதம் இதுதான் அங்கே வந்து 72,000, இப்போ 72,027 பேர் ஷஹீதாகியிருக்காங்க. 1,71,651 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். போர் நிறுத்தத்துக்கு பிறகும் போர் நடக்குது. அது அந்த அறிக்கையை ஒத்துக்கிடுது. அடுத்தது வாஷிங்டன் ஒரு குத்து குத்திட்டு தான் இருக்க, அமெரிக்கா வந்து நம்ம தோக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்து தான் நமக்கு உதவி செய்தது. அடுத்தால ஒரு பயங்கரமான வார்த்தை, but for Washington we are a people without a land. Washington, அதாவது அமெரிக்கா தலையிடலைன்னா நம்ம எப்போவோ நாடற்றவர்களாக ஆகியிருப்போம்.
அடுத்தால கடைசியாக வரக்கூடிய ஒரு பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், இன்னும் யுத்தம் இழுத்தால், இவர் மல்டி ஃப்ரண்ட்ல யுத்தங்கிறெல்லாம் நத்தியானுக்கு அதெல்லாம் தூக்கி வெளியில போட்டுக்கிட்டு அவர் சொல்லாரு, இன்னும் யுத்தம் இழுத்தால் Israel could collapse before its centennial. அதாவது 1948ல் உருப்பெற்ற இஸ்ரேலிய ஸ்டேட்டு இன்னைக்கு வரைக்கும் வாஷிங்டனோட உதவியில தான், அமெரிக்கானோட உதவியில தான் இருந்துகிட்டு இருக்கு. ஐரோப்பிய நாடுகளே நம்ம சொல்லலாம், ஐரோப்பிய நாடுகளுடைய முனாஃபிக்தனத்தால தான் அது இருந்துகிட்டு இருக்கு. அந்த முனாஃபிக்தனமும் எப்படி இருக்குன்னா, அது இல்லைன்னு சொன்னா நம்ம we are a people without a land. இது அதாவது அந்த பைபிளிக்கல் வசனம் இதெல்லாம் சொல்லி land without people is for people without லேண்டுன்னு நானும் பாலஸ்தீனத்துக்கு போகும்போது பாலஸ்தீனில் மக்கள் இல்லை, மக்கள் இல்லாத இடம், இடமில்லாத மக்களுக்குன்னு போனானோ பாருங்க. இப்போ வாஷிங்டன் இல்லைன்னா அதே வார்த்தையை பயன்படுத்துகிறான், we are a people without land. கடைசியாக சொல்லாரு, 1948ல் ஆரம்பிக்கப்பட்ட இஸ்ரேல் 2048 100 வருஷ விழாவை பார்ப்பதற்கு முன்னால் அழிந்து போகும் என்பதுதான் இப்போதே இஸ்ரேலிய நிலை என்று சொல்லியிருக்கிறார். அது பயங்கரமாக உலகத்தில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ரஃபா கிராசிங் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிட்டு, ரஃபா ஓப்பன் ஆகிட்டுனா ஃபுல்லுன்னு சொன்னால் இப்போ எதை வச்சு சொல்கிறேன்னா மெடிசினும் ஃபியூவல், அதாவது எரிபொருளும் ரஃபா கிராசிங் வழியாக வருது. இதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தது. அதாவது முன்னாடி இருந்த நிலையை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னாவது நம்ம எடுத்துக்கலாம், அந்த அளவுக்காவது ஆறுதல் படவும் செய்யலாம். அடுத்தது நம்ம ஈரானுக்கு வந்தால் ஈரான்ல இருந்து ஒரு பயங்கரமான செய்தி. ஈரானுடைய எம்பி முகமது நவாபியன் சொல்லக்கூடிய ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் வழியாக தான் அமெரிக்கா ஈரானிடம் சொல்லி இருக்கிறது, பேச்சுவார்த்தை மூலம் எங்களை காப்பாற்றி கொடுங்கப்பா. அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, begged for a peace, begged for a dialogue. ஒரு அமைதி வரணும், அதுக்கு ஒரு டயலாக் வேணும், எப்படியாவது பேச இது வை வைன்னு. முதல்ல அவர் சொல்லக்கூடிய ஒரு தகவல் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கிறது என்னன்னா, முதல்ல நாங்கள் சில சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், சில குறிப்பிட்ட இடங்களை மட்டும் அப்படி அப்படி தாக்கிட்டு ஜெயிச்ச மாதிரி போயிடுவோம், அதுக்கு அனுமதி தருவீங்களான்னு கேட்டிருக்காரு. எப்படி ஈரானை தாக்குறதுக்கு ஈரான் அனுமதி கொடுக்கணுமா? அப்பதான் காமினி இது நாலஞ்சு நாளாக இந்த நாலஞ்சு வாரமாக ஓடிட்டு இருந்து நீ எதை தொட்டாலும் உன்னோட எல்லா பேஸையும் அழிச்சிருவோம் அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் he begged for a dialogue, பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் தப்பித்துக் கொள்கிறோம் என்று. இது அவ்வளவும் இவர் வந்து ஃபாக்ஸ் நியூஸுக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு, ஃபாக்ஸ் நியூஸ்ன்னு சொல்லி ஈரானோட அபிஷியல் இதுக்கும் அதை சொல்லியிருக்காரு. என்கிட்ட தான் கேட்டாங்க. அவர் எம்பியின் பேர் மஹ்மூத் நவாபியான்ங்கிறவர். இது எப்படி இருக்கு பாருங்க, பிச்சைக்கார போய்க்கோ அங்கே போய் நான் பெரிய சூப்பர் பவர்ன்ட்டு காலில் விழுந்து கெஞ்சிருக்கான். அடுத்தது ஈரான் இப்போ என்ன செய்யுதுன்னா, இப்போ இந்த போராட்டங்கள்லாம் நின்று போச்சா, நின்று போன காலகட்டத்தில் 136 இஸ்ரேலிய ஸ்பைஸ் யார் ஆர்சன் லூட்டிங்ல எல்லாம் ஈடுபட்டானோ, யார் வன்முறையில் ஈடுபட்டார்களோ அதில் 136 பேர் இஸ்ரேலோட ஸ்பைஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
11 பேரை தூக்கில் போட்டிருக்காங்க. சதக் அஸ்ட்ரியாட்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து எக்ஸிக்யூட்டிவ், அதாவது மொசாதோட எக்ஸிக்யூட்டிவ், மொசாதோட மொசாதுக்காக செயல்பட்ட ஒரு முக்கியமான ஆள், எக்ஸிக்யூட்டிவ்ங்கிறாங்க, அதாவது செயல்களை நடத்தி காட்டுவான். இவன் தான் பல ஒரு போலீஸ் ஸ்டேஷனையும் எரிச்சிருக்கான். அதுல இருந்து அந்த போராட்டம் ரொம்ப பெருசாக போச்சு. ரொம்ப துல்லியமாக கணக்கெடுத்திருக்காங்க. இப்போ அவனை பிடிச்சி தூக்கில் போட்டிருக்காங்க. He was executed. அவனை தூக்கில் போட்டு விட்டார்கள். நேற்று மட்டும் 11 பேரை இந்த ரயட்ஸில் ஈடுபட்டதாக தூக்கில் போட்டு இருக்கிறார்கள். 136 பேரை கைது செய்து இருக்கிறார்கள். அப்படி IRGC வந்து இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ப்ஸ் வந்து தங்களுடைய பணிகளை எதையும் நிறுத்தலை. இனி எந்த பயலாவது ஈரானில் இஸ்ரேலும் அமெரிக்காவுன்னு சொல்லிட்டு போராட்டங்களை நடத்த வந்தான்னா அவனுக்கு இதுதான் தண்டனை என்பதை காட்டி விட்டார்கள். இப்போ இஸ்ரேலுக்கு உள்ளால ஒரு இது என்னன்னா, ஈரானுக்குள்ளால இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா, குரம் ஷஹீர் 4ன்னு ஒரு புது மிசிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது லாங் ரேஞ்ச் மிசில். ஏற்கனவே வாஷிங்டன் வரைக்கும் குறி வைக்கக்கூடிய மிசில்களை நாங்கள் டெவலப் பண்ணி வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. இப்போ இது அதை விட கூடுதல் தூரம் போய் தாக்கக்கூடிய ஒரு மிசிலை நேற்று சேர்த்துருக்காங்க. அண்டர் கிரவுண்டு மிசில் சிட்டியில் அதை பத்திரிகைகளுக்கு அறிக்கையாக கொடுத்துருக்கிறார்கள். புதுசாக ஒரு இது எதுக்கு அமெரிக்காவுக்கு தெரியணும், உன் தளம் கல்ஃபில் இருக்குல்ல, அதை மட்டும் இல்லை, அமெரிக்காவே தாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ பாருங்க, இன்டர்னலாக செக்யூரிட்டி, இன்டர்னலாக பெரிய பிரச்சனை. உள்ள பொதுமக்களை எல்லாம் தூண்டி விட்டு போராடுறானோ, தானாக வந்த போராட்டத்தை அது இயல்பாக வந்தது, தானாக வந்ததை பிறகு இவனும் அதை ட்ரிகர் பண்ணி பெரிய இன்டர்னல் புரட்சி வந்துட்டுங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பண்ணி ஒரு திடீர் நம்ம பாகிஸ்தானும் இந்தியாவும் அடிக்கடி பேசி வச்சுட்டு இதை தான் செய்வாங்க. இவன் அங்கே போய் அடிப்பான், அவன் அங்கே வந்து அடிக்கிறான், அவன் அவன் மக்களை அதை வச்சு அரசியல் நடத்திக்குவான், இவன் நம்மளை ஏமாற்றி ஓட்டை வாங்கிக்குவான். இந்த மாதிரி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை தான் பிளான் பண்ணியிருக்கானோ, அதுவும் முடியலை. கொமேனி கிளீனாக சொல்லிட்டாரு, உனக்கு என்ன லேசாக தொட்டா கூட ஃபுல்லாக எல்லாத்தையும் அழிச்சிருவோன்னு. இந்த கேப்பு கடையில் எக்ஸ்டர்னல் த்ரெட்டு யார், அமெரிக்காவே கப்பல்களை கொண்டு போட்டிருக்கு. உள்ள வந்து ஆர்சன் அண்ட் லூட்டிங் ஒரே அடியாக தீய வச்சு கொளுத்துறானோ, ஈரானே எரிக்கிறானோ. இதுக்கிடையில அவங்க மிசில் டெக்னாலஜியை நிறுத்தலை. குரம் ஷாஹிருங்கிற போர்க்கருவியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதுல இருந்து இந்த கூவத்து நல்லா சொல்லுவான் பாருங்க, பலம். அந்த பலம் உங்களால் இயன்ற அளவு பலத்தை சேகரித்துக் கொள்ளுங்கள், இதனால் உங்களுடைய எதிரியை நீங்கள் அச்சமடைய செய்யலாம். அந்த வேலையை ஒழுங்கா செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இப்போ பெரிய போராட்டம், தெருமுனை போராட்டம் எங்க தெரியுமா நடக்கும்? மினசோட்டா 2 பேரை கொலை செய்ததை விடமாட்டேங்கிறாங்க. அதே போல ஜெருசலத்தில் நத்தியானுக்கு எதிராக உள்ள போராட்டம் ஒரு சூடு பிடிச்சிருக்கு. என்னன்னா நத்தியானுக்கு மகன் யார் நத்தியானுக்கு ஒரு அடி அடிச்சான் அப்பனை, நீ என்னடா இப்படி அநியாயம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க, இஸ்ரேல் அழிஞ்சிட்டு இருக்கேன்னு. அவன் நத்தியானுக்கு என்ன செய்திருக்கான், இந்த சாரா நத்தியானுக்கு இருக்காங்களா, இதுக்கு முன்னாடி யாரோ கல்யாணம் பண்ணி இருந்திருக்கான், அதுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதை அந்த குழந்தைய சந்திச்சானா அல்லது அந்த பொண்ணை சந்திச்சானான்னு தெரியல. அவன் சாரா நத்தியானுவும் யார் நத்தியானுவா சேர்ந்து நத்தியானுக்கு டொமஸ்டிக் ப்ராப்ளம் பெரிய அளவில் அவனை அடிச்சதா சொல்லுவாங்க எல்லா ஊடகங்களும். அதை நம்பகரமான ஊடகங்கள் பாலஸ்தீன் கிரானிக்கிலே போடுது. ஆனால் மோகனை என்ன செய்தானா, நீ அமெரிக்காவுக்கு போ, இங்கிருந்து போயிருன்னு அனுப்பி விட்டானா. ஒய்ஃபை பக்கத்தில் வச்சிருக்கான், வேற வழி கிடையாது. ஏன்னா அவன் ஒரு பிரைமரி அட்வைசர் மாதிரி. இப்போ அவனுக்கு பொண்டாட்டி அவனை நம்பாம தான், இவன் பழைய ஒய்ஃபு கூட போயிடுவானோன்னு நம்பாம தான் இருக்கிற போல தெரியுது. இப்படி ஒரு இன்டர்னல் ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க. அது நமக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நமக்கு இங்கே சஹீதாவர்களுடைய எண்ணிக்கை குறைய வேண்டும், இந்த அஸ்கலான் பம்பாஸ் போன்றவர்கள் தூள் தூளாக்கப்பட வேண்டும், அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். லெபனானில் ரிகன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி நேற்று சொன்னேன். இப்போ கெமிக்கல்ஸை தூவிருக்கான் அங்கே அந்த உள்ள இடங்கள்ல தீயை பற்றி வைக்கிறதுக்கு. அது அவங்க வந்து எப்படியும் ரிகன்ஸ்ட்ரக்ஷனை பிளான் பண்ணியாச்சு. சிரியா சவுதி அரேபியாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தம் சிரியாவை வளர்ப்பதற்கு பெருசாக பயன்படும் என்று சொல்லுகிறார்கள். முஸ்தபா அலி பிரிகேட்ஸ் பாலஸ்தீனில் சண்டையிட்டு இருந்தவங்கள ஒரு கமாண்டரை இந்த முனாஃபிகளுடைய படை கொலை செய்ததாக 10 நாளைக்கு முன்னாடி கொலை செய்ததாக பேசப்படுகிறது. நேற்று அவங்க அதை அபிஷியலாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கமாண்டரில் ஒரு ஆள் ஷஹீத் ஆயிட்டார், அவருக்காக துவா செய்வோம்னு துவா செய்வோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.